P V Bhakti Talks YouTube channel சார்பாக எல்லோருக்கும் வணக்கம். ஒரு முறை சங்கர மடத்தில் மகாசுவாமி பூஜையை முடிச்சுட்டு வந்து உட்கார்ந்துருக்கார். பக்தர்களெல்லாம் அவர் பார்த்து தரிசனம் செஞ்சுட்டு ஆசை பெற்று எல்லாம் போயிட்டாங்க. அதில் ஒரு சில பேர் வந்து பேசாமல் அமர்ந்திருந்தாங்க. அவர் கையை சேர்த்து கூப்பிட்டார். வந்தாங்க, ஓடி வந்தாங்க. வந்துட்டு அவருக்கு அந்த ஒரு அவருடைய பாணியிலே என்ன அப்படி கேட்குற மாதிரி கேட்டார். அப்போ அந்த அந்த சில பேர் வந்து சில பக்தர்கள் சொன்னாங்க, பெரியவா வேதாந்த புத்தகம்லாம் நாங்கள் படிக்கிறோம், குரு உபதேசம்லாம் நிறைய கேட்குறோம், இதெல்லாம் நாங்கள் எங்கள் மூளையில் ஏற்றிக்கிறோம், இல்லைன்னு சொல்லலை அப்படி சொல்லிட்டு அப்படி தயங்கினாங்க. அப்போ திருப்பி அவர் என்ன கேட்டார், எல்லாம் செஞ்சால் கூட அந்த இறைவனை உணர்வது முடியாமல் போகுதே, எதனால் அப்படின்னு. அதுக்கு மகாசுவாமி ஒரு நிமிஷம் நிதானிச்சுட்டு, சரி அப்படின்னா சத்தும் வரலை, சித்தும் வரலை, ஆனந்தமும் வரலை, அசடு மாதிரி இருக்கிறியா அப்படின்னு அவருடைய பாணியில் இருக்க ஒரு நகைச்சுவையோட சொல்கிறார். அதாவது சத் சித் ஆனந்தம் சொல்கிறோம் இல்லையா, அது மூணுமே வரலை அப்படின்ற மாதிரி அவர் அதை ஒரு எளிமையாக சொன்னார். அவர் சொல்கிறார், அதாவது இறைவனை உணர்வதற்கோ இறைவனை புரிந்து கொள்வதற்கோ அல்லது இறைவனை உள்ளத்தில் குருவாக வைப்பதற்கோ என்ன வேணும்னா அனுபவபூர்வமாக உள்ள அறிவு, அனுபவபூர்வமாக உள்ள அறிவு. ஒரு புத்தக அறிவு போறார், அந்த அனுபவம் தேவை, அப்படிப்பட்ட அறிவு. அதோடு இணைந்து பரோபகார குணம், இவையெல்லாம் ஏற்பட வேண்டும். இவையெல்லாம் ஏற்பட்டால் நிச்சயமா நமக்கு அந்த இறை உணர்வு கிடைக்கும். எப்படின்னா, நம்ம இறைவனை தேடி போக வேண்டாம், அவர் நம்ம தேடி வருவார். அப்போ எல்லாரும் யோசிக்கிறாங்க, அது எப்படி இறைவன் நம்மளை தேடி வருவார் அப்படின்ட்டு எல்லாரும் யோசிக்கும்போது அவர் சொல்றார், புரியுது, இது எல்லாம் சாத்தியமா கேட்குறீங்க இல்லையா, சாத்தியம்தான், இதற்கு எங்கேயும் போக வேண்டாம், நம்முடைய அறுபத்தி மூன்று நாயன்மார்களுடைய வரலாறு எடுத்து படிங்க, அதில் படிச்சிங்கன்னா அதில் ஒரு நாயன்மார் இருக்கார். அந்த நாயன்மாருடைய வரலாறு, அவர் வாழ்ந்த வாழ்க்கை, அவர் பெற்ற அந்த இறை உணர்வு, இதை பற்றி படித்தாலே அந்த அனுபவம் என்றால் என்ன, அனுபவம் வாய்ந்த அறிவு எப்படி, அந்த பரோபகார குணம் எப்படி, இவையெல்லாம் ஒன்றாக இணைந்து வரும்போது ஏற்படக்கூடிய ஒரு கலவை, அந்த கலவையால் வரக்கூடிய ஒரு பக்தி, அந்த பக்திக்கு இறைவனே அடிமையாகப்படுவான். இறைவன் அடிமை என்பது நாம் புரிந்து கொள்ளலாம் அப்படிங்கிறார். அப்படிப்பட்ட அந்த நாயன்மார் யார், அதை பற்றி மகாசுவாமி எப்படி விளக்கினார், எப்படி எளிமையாக சொன்னார்ன்றதை அடுத்த பதிவில் பார்க்கலாம். ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர.